எல்லாருக்கும் வணக்கம் பன்னாட்டு தமிழ் ஒலிம்பியாடு ஒண்ணு தொடங்குறோம் என்னுடைய காக்கி தமிழ் கழகமும் இணைஞ்சு இந்த ஒலிம்பியாடு வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்துற நாள் இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபதாம் தேதியும் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியும் ரெண்டு நாட்கள்ல உலகம் எல்லாம் வந்து தமிழ் ஒலிம்பியாட் நடக்குது இது நாள் வரைக்கும் கணிதத்துக்கு அப்புறம் வந்து அறிவியலுக்கு இது மாதிரியான துறைகளுக்கு நடந்துட்டு இருந்துச்சு ஆங்கிலத்துக்கு நடக்குது முதல் முறையா தமிழுக்கு வந்து ஒரு பன்னாட்டு ஒலிம்பியாடு ஒரு நாற்பத்தி ஐந்து நாடுகள்ல இது நடக்க போகுது அதாவது ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்காக இதை கொண்டு வரும் இது இது மூலமா நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஒண்ணு நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளோ இல்ல உலகத்துல இருக்கிற குழந்தைகளோ உலகத்துல எங்க இருக்காங்க தமிழோட படித்தல்ல எங்க இருக்காங்க தமிழ் இலக்கண அறிவுல எப்படி இருக்காங்க இலக்கிய அறிவுல எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியும் இன்னொன்னு நம்மளுடைய நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோம் நம்மளோட பள்ளிகள்ல வந்து உலகமெல்லாம் இருக்கிற மாணவர்கள் ஸோ இப்போ வந்து ஒரு நாலாவது படிக்கிற ஒரு மாணவி வந்து இந்த ஒலிம்பியாடு எழுதுறாங்கன்னா அவங்க எழுதும் போது அவங்க இந்த மாநில அளவுல எந்த நிலையில இருக்காங்க உலக அளவுல எந்த நிலையில இருக்காங்கன்ட்டு அவங்களால தெரிஞ்சுக்க முடியும் நமக்கும் நம்மளுடைய கல்வி எப்படி இருக்கு நம்ம சொல்லி கொடுக்கிற முறை எப்படி இருக்கு நம்ம தமிழை ஒழுங்கா சொல்லி கொடுக்குறோமா முறையா சொல்லி கொடுக்கறமான்றத நம்மளும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒலிம்பியாட் வந்து ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன் சில்வர் ஃபவுண்டேஷன் வந்து ஏற்கனவே பல ஆண்டுகளா உலகமெல்லாம் நிறைய ஒலிம்பியாட்ஸ் நடத்திட்டு இருக்காங்க ஒரு பதினாறு ஒலிம்பியாட் நடத்திட்டு இருக்காங்க தமிழையும் இந்த இந்த ஆண்டுல இருந்து வர ஆண்டுல இருந்து தொடங்கணும்ட்டு அவங்களுடைய எண்ணத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி ஆமா டிசம்பர் மாதம் பதினைந்தாவது நாளுக்குள்ள இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்றோம் ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணிட்டு ஜனவரி இருபதாம் தேதி முதல் ஸ்லாட் நடக்குது ஜனவரி முப்பதாம் தேதி ரெண்டாவது ஸ்லாட் இருக்குது உலகம் இருக்க ஒரே சிலபஸ் ஏன்னா நம்ம வந்து தமிழ் படிக்கும்போது வந்து இப்போ நம்ம சமச்சீர்ல இங்க படிக்கிறாங்க சிங்கப்பூர்ல வேற பாடத்திட்டத்துல படிக்கிறாங்க அமெரிக்காவில் வேற பாடத்திட்டம் படிக்கிறாங்க இந்த எல்லா பாடத்திட்டங்கள்ல இருக்கிற பொதுவான தன்மைகளை மட்டும் எடுத்து ஒரு புதிய ஒரு பாட பாட முறையோனை அமைச்சு அது மூலமா ஒலிம்பியாட் கொடுக்குறோம் ஏன்னா இது எந்த ஒரு ஒரு பாடத்திட்டம் படிக்கிற மாணவர்களுக்கும் சாதகமா இருக்க கூடாது எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும் எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு சேலஞ்சிங்கா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இல்லங்க அவங்க அவங்களோட பள்ளிகள்ல முதல் இந்த ஒலிம்பியாட் ஜனவரி இருபதாம் தேதி நடக்கிறது வந்து எல்லாமே அந்தந்த மாணவர்களோட பள்ளிகள்லயே நடக்கும் பள்ளிகளுக்கு வந்து பிசிக்கலா ஹேண்ட்ல தான் எழுதுது கம்ப்யூட்டர் பேஸ்ட் கிடையாது பேப்பர் பேஸ்ட் திங்ஸ் உலகம் முழுக்க ஒரே நாளில் அவங்க கொஸ்டின் பேப்பர்ஸ் போகும் கொஸ்டின் பேப்பர்ஸ் போயிட்டு அவங்க அந்த பேப்பர்ஸ் வந்து எழுதுவாங்க எழுதி முடிச்சிட்டு அதை அவாலுவேட் பண்ணி ரிசல்ட்ஸ் கொடுக்க போறாங்க அதுல வின் பண்ற மாணவர்களுக்கு பரிசுத் தொகையை வந்து செல்வசோன் அறிவிச்சிருக்கு அதுல சிறந்த மாணவர்களை வந்து வெளிநாடுகளுக்கு அடைச்சிட்டு போறது அது மாதிரியான திட்டங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக போக இதான் முதல் ஆண்டு நடத்துறோம் இந்த முதல் ஆண்டு நாங்க எதிர்பார்க்கறது ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு இருபதாயிரம் மாணவர்களுக்குள்ள எழுதுவாங்கன்னு நாங்க நம்புறோம் ஏன்னா நிறைய பள்ளிகள் வந்து ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க

ஒரு பாடலை கொடுத்துட்டு அதை புரிஞ்சுக்கிறாங்களா ஒரு பாரதிதாசன் பாடலை கொடுப்போம் இல்ல ஒரு பாரதியார் பாட்டை கொடுத்து அதோட பொருள் என்னன்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க கிட்ட கேள்வி கேட்போம் எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் தான் அவங்க நிறைய எழுத வேண்டிய அவசியம் இல்லை ஷேட் பென்சில் வச்சு ஷேட் பண்ற மாதிரியான மல்டிபிள் சாய்ஸ் தான் அவங்களோட புரிதல் அவங்களோட ஏறன அறிவு எப்படி இருக்கு லாஜிக் எப்படி லாஜிக்கலா எப்படி திங்க் பண்றாங்க இது மாதிரியான ஒவ்வொன்றத்தையும் வந்து இந்த

ஒரு தமிழ் மொழிக்கு ரீஜனல் லாங்குவேஜ்க்கு வந்து நடக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பா பாக்குறோம் ஏன்னா இது வந்து ஒரு நம்ம தாய்மொழியை வந்து ஒரு எல்லாரும் வந்து ஒரு போய் கத்துக்கிறதுக்கும் அதை அவங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் இதை கத்துக்கணும் நம்ம வந்து உலகத்துல ஒரு முதல் இதுல வரணும்ன்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் தமிழ் படிக்கிறது நிறைய நிறைய தமிழ் தொடர்பான திட்டங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம் தமிழ் இருக்கோம் எல்லா பள்ளிகள் ஒரு இருபது பள்ளிகள் அமைச்சிருக்கோம் அதை வந்து உலகம் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும் ஒரு ஆய்வகம் மூலமா தமிழ் படிக்கணும் பாடல்கள் மூலமா விளையாட்டு மூலமா நூல்கள் மூலமா பாடல்கள் மூலமா தமிழை வந்து வெவ்வேறு விதங்களில் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆர்வத்தை கொண்டு வரணும் நல்ல முடிவுகள் பார்த்துட்டு இருக்கோம் நிறைய பள்ளிகள்ல கம்மியாயிட்டு இருக்கு அவங்க அவங்க எல்லாமே உட்கொள்ற விதமே மாறிக்கிட்டு இருக்கு எல்லாமே நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள்ல அவங்க படிக்க போறதுக்குமே ஒரு பெரிய ஒரு வேறுபாடு இருக்கு அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு கற்றல எடுத்துக்கிட்டு போக வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு கைபேசிகள்லயும் வந்து மடிக்கணினிகள்லயும் அவங்க நிறைய நேரம் செலவு

புதிய பாடலாசிரியர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க புது புது பாடல்கள் வந்துட்டு இருக்கு ஆனா அதோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு புதிய இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் இசையமைக்கும் போது அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் புரிய ஏன்னா தமிழ் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது நீங்க இவ்வளவு கவித்துவமா எழுதுனீங்கன்னா அது எல்லாருக்கும் போய் சேர மாட்டேங்குது அதனால கவித்துவமா வேணாம் அப்படின்றது வந்து ஒரு கோரிக்கையாவே வைக்கிறாங்க பாடலாசிரியர்களுக்கு ஆஹ் ரொம்ப எளிமையா பேச்சு தமிழ்ல நிறைய ஆங்கிலம் கலந்து எழுதுங்கன்றது ஒரு கோரிக்கையா வரும்போது ஆஹ் நிறைய பாடலாசிரியர்கள் வந்து அதற்கு தள்ளப்படுறாங்க சோ இதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு இது வந்து இசைமைப்பாளர்களோட தவறு கிடையாது நம்ம சமூகத்தோட ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு பிழைய நான் பாக்குறேன் தமிழை வந்து அவங்களை படிக்க வைக்கணும் ஆஹ் பள்ளிகளில் வந்து தமிழ் பேசினா அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கிறத வந்து நம்ம தடுக்கணும் ஆஹ் தமிழ்ல வந்து தமிழ் வழி கல்வியை கொண்டு வரணும் தமிழ் மேல ஆர்வத்தை ஏற்படுத்தணும் இதெல்லாம் நம்ம பண்ணாம நம்ம வந்து ஒரு செக்டர் மட்டும் குறை சொல்ல முடியாது ஆனா பாடல்கள் வந்து நல்ல முயற்சிகள் நல்ல பாடலாசிரியர்கள் இன்னும் இந்த போராட்டத்துக்கு மத்தியில நல்ல பாடல்கள் கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க மண் சார்ந்த வரிகள் மண் சார்ந்த பாடல்கள் மண் சார்ந்த கலைஞர்கள் இப்படியா ஏஐ ஏ டெக்னாலஜி எல்லாத்தையுமே மாத்து எல்லா துறையுமோ எல்லா துறைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு சவால வந்து கொடுத்துருக்கு உங்களோட துறை எப்படி வந்து இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள்ல எப்படி இருக்க போகுது உங்களோட பணி எப்படி இருக்க போதுன்ட்டு பத்திரிகை துறையாகட்டும் ஆஹ் திரைப்படத்துறை ஆகட்டும் கலைத்துறை ஆகட்டும் மருத்துவத்துறை ஆகட்டும் சர்ஜன்ஸ் இனிமேல் தேவையில்லை இன்னைக்கு வந்து மருத்துவம் படிக்கிறவங்களுக்குன்னா வந்து இன்னொரு ஐந்து ஆறு ஆண்டுகள் கழிச்சு அவங்களுக்கு வேலையே இருக்கு அது ஏன் படிக்கணும் ரொபாட்ஸ் வந்து அவங்கள விட ரொம்ப சிறப்பா சர்ஜரி பண்ண போகுதுன்றாங்க எல்லாத்துலயுமே எப்படி இருக்கு சோ மண் சார்ந்த விவசாயம் விவசாயத்துக்குள்ள ஏ வரப்போகுது விவசாயத்துக்குள்ள ரொபாட்டிக்ஸ் வரப்போகுது எல்டர்லி கேர் எல்லாம் ஒரு கம்பேஷனோட ஒரு நர்சிங்னு சொல்றோம் இல்லையா அவள் எல்லாத்துக்கும் வயதானவங்களை பார்த்துக்கிறதுக்கு அதுக்குள்ள எல்லாருமே கொண்டு வருது ஸோ எல்லா துறைகளுக்குமே இந்த ஒரு சவால் ஒன்று தெரிஞ்சது இளம் தலைமுறைகள் வாசிப்பு பழக்கம் இல்லை ஐப்பூக்கம் வரைக்கும் வரிசையாக இளம் தலைமுறைகள் இளம் கவிஞர்களுக்கு நீங்க சொல்லுவாங்க ஆஹ் நிறைய படைக்கிறதுக்கு படைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கேளுங்க உங்களுக்கு படிக்க பிடிக்கலன்னா ஏன்னா நான் வந்து அவங்க கூட ரொம்ப அசோசியேட் பண்ணிக்க முடியும் எனக்கு வந்து நூல்கள் வச்சு படிக்கிறதுன்றது வந்து எனக்கு அவ்வளவு ரொம்ப விருப்பமான ஒரு இது கிடையாது ரொம்ப சில நூல்கள் படிச்சிருக்கேன் ஆனால் எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் நிறைய நூல்கள் ஒலி நூல்களா கேட்பேன் இல்ல மேடை பேச்சுகள் கேட்பேன் நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்ப்பேன் உங்களுக்கு எந்த விதத்துல உங்களுக்கு தமிழ் உங்களுக்கு உள்ள வருதோ ஒரு மொழி அறிவு உள்ள வருதோ உலக அறிவை நீங்க எடுத்துட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட படைப்பாற்றல் விரியும் இந்த உலகத்தை மாற்றத்துக்கான எண்ணங்கள் விரியும் அப்படின்னு நினைக்கிறேன்